பண்றது? அவருடைய இழுப்புக்கு நம்மளை இழுக்கிறாரு, நம்ம நம்ம இழுப்புக்கு இழுக்கிறோம். அல்லாஹ் யாருக்கு தான் பதில் சொல்வான்? அல்லாஹ் யாருக்கு தான் பதில் சொல்வான்? நான் படித்த ஒரு செய்தி, ஒருத்தர் நபியினுடைய வாகனத்தை திருடிட்டார். நபியினுடைய வாகனத்தை திருடின உடனே நபி வந்து வேலையை முடிச்சிட்டு, நபி பெருமானார் இல்லை, முற்காலத்து நபி, அவங்க வெளியில வந்து பார்க்குறாங்க, வாகனத்தை காணல. உடனே சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் உங்க வாகனத்தை திருடிட்டு போயிட்டாங்க. நபிக்கு ரொம்ப சங்கடமா போச்சு, நம்ம கூட இருந்துகிட்டே இந்த பயிர்களே நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே. ஒரு நபியினுடைய கண்ணியம் என்ன, மகத்துவம் என்ன? அல்லாஹும்ம அரினி சாரிகா. அவங்க உடனே ஒரு துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் திருடனை என் கண்ணில் காட்டுன்னு கேட்டாங்க. திருடனை காட்டு. ஏன்னா நம்ம கூட இருந்து கொண்டு, நம்ம ஹிதமத்தில் இருந்து கொண்டு, நம்ம பயான கேட்டுக்கொண்டு, நம்ம எல்லா நிலைகளிலேயும் நமக்கு தோள் கொடுத்து துணை கொடுத்து நிற்பதை போல் இருந்து கொண்டு நம்ம வாகனத்தையும் சூழ்நிலையை பார்த்து திருடிட்டு போறாங்கன்னா அந்த ஆள் யாருன்னு நான் முதல்ல பார்க்கணும்னா. இன்னைக்கு உலகத்துல அதான் பிரச்சனை. நம்ம பேசிமாம், நம்ம பயானம் கேட்கறாங்க, எல்லாம் செய்வாங்க, நம்ம இமாம் ஹசரத்து ஷேக்கு எல்லாம் நம்ம கூட இருக்கிறது. கடைசியில் வெளியில வந்து பார்த்தா நம்ம செப்பலையே காணாம போயிடும். ஒரு தடவை அப்படி செப்பல் காணா போச்சு, தேடின ஒருத்தர் சொன்னார், தேடாதீங்க ஹசரத், தாங்க செருப்பு ஒருத்தர் எடுத்தா பறக்கத்துக்காக எடுத்திருப்பார். ஆனா பறக்கத்துக்கு கேட்டுல வாங்கணும், களவாண்டிட்டா போறது. பறக்கத்துக்கு கேட்டு தானே வாங்கணும். எங்கோ போகிறது உலகம். அதனால ரொம்ப அவேர்னஸாக இருக்க வேண்டும். திருடனை காட்டுன்னாங்க அந்த நபி. அல்லாஹ் சொன்னா, உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டான். ஏன் வாகனத்தை, என் பயணத்துக்கான சவாரிய என் கூட இருக்கிற ஒருத்தர் திருடிட்டாருன்னா அப்ப அவர் யாருன்னு நான் தெரியணும், முகவரி தெரியணும். அல்லாஹ் சொன்னா, அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு தேவை வாகனத்துக்கு வாகனம், நீங்க ஊருக்கு போகணும், வேறொரு வாகனத்தை தர்ற அதை போயிடுங்க, அவனை காட்ட மாட்டேன். நபி கொஞ்சம் கோபம், ரப்பே நான் உன் நபி, எனக்கு சப்போர்ட் பண்ணாம நீ அவனுக்கு போய் பண்ணிட்டு இருக்கியே, அவன் யாரும் காட்ட மாட்டேங்கிறியே. அல்லாஹ் சொன்னா உங்களுக்கு விஷயம் தெரியாது, அவன் உங்க வாகனத்தை திருடின ஒண்ணு துவா செய்தான், அல்லாஹ் என்ன நபிட்ட காட்டிடாதுன்னு துவா செய்துட்டான். உங்க வாகனத்தை திருடி போட்டு அவன் துவா செய்துட்டான், அல்லாஹ் என்ன நபிட்ட காட்டாதேன்னு துவா செய்துட்டான். அவன்கிட்ட நான் சரின்னு சொல்லிட்டேன், அவன் துவாவை கபூல் செய்துட்டேன். நபிக்கு ஒண்ணுமே ஓடல. அல்லாஹ் சொன்னா அவன் துவாவை கபூல் செய்துட்டேன், அவன் நபி நான் யாருக்கும் காட்டி கொடுத்துறாதே நபிட்ட, நாளைக்கு அவர் முகத்தை நான் பார்க்கணும், அவர் முகத்தை நான் பார்க்கணும், அவர்கிட்ட போய் நான் திருடன்னு காட்டுறாதுன்னு கேட்டுட்டான், அதை கபூல் செய்துட்டேன். இப்ப நீங்க அவன் யாருன்னு காட்டுன்னு சொல்றீங்க, இதை எப்படி கபூல் செய்யறது? உங்களுக்கு பிரச்சனை வாகனம், ஒரு வாகனம் தர்றேன் வாங்கி போயிடுங்கிறான் அல்லாஹ். அதை மாதிரி மனைவிமார்களுடைய பிரச்சனை எல்லாம் அல்லாட்ட போய் கேளுங்க, அல்லாஹ் தீர்த்து வச்சிருவான். என் கணவனை சரியாக்குன்னு கேளுங்க. ஹசரத்து நாங்க கேட்கிறோம், அவரு போய் எங்களுக்கு முந்தி உட்கார்ந்து கேட்கிறார், என் மனைவி சரியாக்கு அல்லாஹ், அந்த அம்மா என் கண்ட்ரோலுக்கு வரவையும் கேட்கிறார். எங்க அல்லாஹ் யாருக்கு பதில் சொல்றது? அவன் கண்ட்ரோலுக்கு நான் போயிட்டேன்னா சரிப்படாத. நிறைய பெண்களுக்கு அது ஆதங்கம். நான் தெளிவாக சொல்றேன், ஆழமா சொல்றேன், உண்மையா சொல்றேன். நீங்க உங்க கணவரை நல்லா இருக்குன்னு கேட்கிறீங்க, அவர் உங்களை அவருடைய இழுப்புக்கு இழுக்கிறார், அவர்கிட்ட அல்லாட்ட கேட்கிறார். ரெண்டு துவாவும் போனா அல்லாஹ் ஏற்றுக்கொள்றது பெண்களின் துவாவை, பெண்களின் துவாவை. அதனால கவலையே படாதீங்க. உங்க வீட்டுக்காரரு உங்க கைக்கு வருவார், உங்க கண்ட்ரோல்ல வருவார். அவரை தப்பான ரூட்டுக்கு இழுக்காதீங்க. அவர் அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும், அவருக்குள்ளே மார்க்கம் வர வேண்டும், ஒழுக்கம் வர வேண்டும், மனைவி அழகா நடத்தணும். ஒரு நல்ல கணவன் வீட்டில் இருக்கும் போதுதான் அருமையான குடும்பமே ஏற்படும். ஒரு நல்ல குடும்பம் என்பது நல்ல கணவனாலும் மனைவியாலும் தான் உருவாகும். ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம். நம்ம குடும்பம் பல்கலைக்கழகமாக மாற வேண்டும் என்றால் ஒரு நல்ல கணவன் மனைவி, அருமையான பிள்ளைகள், அதுதான் ஒரு பல்கலைக்கழகம். அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கு தயங்காதீர்கள்.